எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Iniyaval Urchagam சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சந்திர தரிசனம். அதாவது அமாவாசை முடிந்து மூன்றாம் நாள் சந்திர பகவானை தரிசனம் செஞ்சாலே அந்த சிவபெருமானையே தரிசனம் செஞ்ச புண்ணியமானது நமக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த மூன்றாம் பிறை சந்திர ரூபத்தில் பூலோகத்தில் இருக்கும் மனிதர்களுக்கு சிவபெருமானே நேரடியாக காட்சி தருகிறார் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட அற்புதம் வாய்ந்த இந்த ஆடி மாதத்தில் சந்திர தரிசனம் எந்த நேரத்தில் செஞ்சால் சிறப்பு, இப்படிப்பட்ட சந்திர தரிசனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதத்தில் எந்த நேரத்தில் நீங்கள் வழிபட வேண்டும், அது மட்டும் இல்லாமல் தேதி முழுமையாக இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் நல்ல செல்வ செழிப்போடும் வாழ ரொம்பவும் இந்த தரிசனம் காண்பது உகந்ததாகவும் சொல்லப்படுது. இவ்வளவு அற்புதங்கள் நிறைந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை அவங்கவுங்க வீட்டில் இருந்து தான் பெரும்பாலுமே எல்லோருமே தரிசனம் செய்வோம். ஆனால் உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்னா தஞ்சை பெரிய கோவில் ஸ்ரீ பிரகதீஸ்வரர் ஆலயத்தில் இருந்து கூட மூன்றாம் பிறை தரிசனத்தை செஞ்சாலே சிவபெருமானோட அருளானது உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். சிவனை தரிசனம் செய்ய விரும்புகிறவங்க இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி வரக்கூடிய சந்திர தரிசனத்தை மறக்காமல் வழிபடுங்க. நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இது உதவும் அப்படின்னு சொல்லப்படுது. சந்திர தரிசனம் அப்படிங்கிறது அமாவாசைக்கு பிறகு பிறை சந்திரனின் முதல் தோற்றத்தை கொண்டாடும் ஒரு நேசத்துக்குரிய இந்து பாரம்பரியமாகுங்க. இது அமாவாசை நாளாகும். இது பொதுவாகவே அமாவாசைக்கு அடுத்த நாள் மாலையில் விழுகிறது. இது இந்து நாள்காட்டியில் புதிய சந்திர மாதத்தின் தொடக்கத்தை சொல்கிறதுங்க. இந்த நிகழ்வு பார்த்தீங்களா இந்து மதத்தில் கலாச்சார, மத மற்றும் ஆன்மீக முக்கியத்துவத்தையும் கொண்டிருக்கு. சந்திர தரிசனம் பக்தியுடனும் பயபக்தியுடனுமே அனுசரிக்கப்படுகிறது. மேலுமே இது ரொம்பவும் முக்கியமானதாகவும் சொல்லப்படுது. சந்திர சுழற்சியின் புதுப்பித்தல், இது சந்திர சுழற்சியோட புதுப்பித்தல் மற்றும் சந்திரனோட ஒளி பார்த்தீங்களா படிப்படியாக வளர்பிறையை குறிக்கிறது. மேலுமே இந்த தரிசனம் காண்பது ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயம். சந்திரன் எப்படி வளர்ந்து வருதோ அந்த மாதிரி தாங்க உங்களோட வாழ்க்கையும் வளர்ந்து வரும். இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்யறதுனால உங்கள் உங்களுக்கு புதிய தொடக்கங்கள் மற்றும் காலத்தின் போக்கையும் சொல்கிறது. ஆன்மீக சுத்திகரிப்பு இந்த நாளில் பார்த்தீங்களா பக்தர்கள் தங்களோட ஆன்மீக ரீதியாகவும் அடையாள ரீதியாகவுமே தூய்மைப்படுத்த முற்படுகிறாங்க. அமாவாசையின் போது மறைந்து படிப்படியாக பிரகாசம் பெறும் சந்திரனை போலவே எதிர்மறை எண்ணங்களை எல்லாமே செயல்களையுமே விட்டுவிட்டு சுயமாக சிந்திக்க வேண்டிய நேரமாகவும் இந்த நேரம் சொல்லப்படுது. மேலுமே சந்திர பகவான் வழிபாடு சந்திர கடவுள் தனது பக்தர்களுக்கு மன அமைதி மற்றும் அமைதியை வழிபடுவதற்காக சொல்லப்படுது. வழிபாட்டில் பிரார்த்தனை, பூக்கள், பால் மற்றும் பிற அடையாள பிரசாதங்களை சந்திரனுக்கு வழங்குவது அடங்கும்.
மேலுமே உண்ணாமல் இருந்து விரதத்தை கடைபிடிப்பது சில பக்தர்கள் தன் சந்திர தரிசன நாளில் விரதம் இருக்க தேர்வு செய்கிறாங்க. முந்தைய சந்திர மாதத்தின் முடிவை குறிக்கும் பிறை சந்திரனை பார்த்த பின்னரே தங்களோட விரதத்தை முடித்து கொள்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக பிரதிபலிப்பு இது ஆன்மீக சிந்தனை மற்றும் புதிய மாற்றத்திற்கு நேர்மறையான நோக்கங்களை அமைக்கும் நேரமாகவும் சொல்லப்படுது. பிறை நிலவை கவனிப்பது சந்திர தரிசனத்தின் மிகவும் எதிர்பார்க்கப்படும் ஒரு தருணங்க. பிறை நிலவை காண மக்கள் பார்த்திங்களா வெளியில அடியெடுத்து வைப்பதாகும். இது பார்வை மிகவும் மங்களகரமானதாகவும் சொல்லப்படுது. மேலுமே நம்பிக்கை மற்றும் புதிய தொடக்கங்களை இது சொல்கிறது. கோயில் கொண்டாட்டங்கள் சந்திர பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பல கோயில்கள் இந்த நாளில் சிறப்பு பிரார்த்தனைகள் சடங்குகளை நடத்தப்படுறாங்க. இதனால தான் பார்த்தீங்களா பக்தர்கள் வழிபாட்டில் பங்கேற்க அவ அனுமதிக்கப்படுறாங்க. மேலுமே சந்திர தரிசனம் அப்படிங்கிறது ஒரு மத அனுசரிப்பு மட்டுமல்லங்க, காலத்தின் சுய சுழற்சி இயல்பு, சுய சுத்திகரிப்பு முக்கியத்துவம் மற்றும் இந்து தத்துவத்தில் சந்திரனோட கட்டங்களின் அடையாளத்தை வலியுறுத்தும் ஒரு கலாச்சாரம் மற்றும் ஆன்மீக பாரம்பரியமாகவும் சொல்லப்படுது. மேலுமே இது நேர்மறையை தழுவுவதற்கும் ஒருவரோட ஆன்மீக பயணத்தை புதுப்பிக்குவதற்கும் மனம் மற்றும் உணர்ச்சி நல்வாழ்வுக்காகவும் சந்திர பகவானின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு ஒரு உரிய நேரமாகவும் இந்த சந்திர தரிசனமானது கொண்டாடப்படுது. மேலுமே இந்த சந்திர சன்னிதானம் காண்பது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. சந்திர தரிசனம் அப்படின்னா என்ன அப்படின்னா வளர்பிறை சந்திரனை குறிப்பாக மூன்றாம் பிறை பார்ப்பது மற்றும் வழிபடுவது ஆகும். இது செல்வ வளம் பெருகவும் பார்வை கோளாறுகள் அனைத்துமே நீங்கவும் தீராத நோய்கள் அனைத்துமே குணமாகவும் இது நாம் பார்க்கப்படுறோம். மேலுமே சந்திர தரிசனத்தோட முக்கியத்துவம் மற்றும் பலன்கள் ரொம்பவும் மிகுந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வரக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் வ முடிந்து மூணாவது நாள் வரக்கூடிய சந்திரன் மூன்றாம் பிறை ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகுமே தோன்றும். இது துவிதியை திதி என்றும் சொல் தெரியும். அதாவது அமாவாசைக்கு அடுத்த நாள் நிலவு பார்த்திங்களா தெரியாது, அதற்கு அடுத்த நாளான மூன்றாம் நாள் மூன்றாம் பிறை தெரியும். இது மாலை வேளையில மேற்கு திசையில தோன்றும். சந்திரனோட வளர்பிறை சுழற்சியில மூன்றாம் பிறை மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இதை தரிசிக்கிறதுனால பாவங்கள் அனைத்துமே நீங்கும், ஆயுளும் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம செல்வ வளம் பெருகவும் இது ரொம்பவும் உகந்ததாகவும் சொல்லப்படுது. குறிப்பாகவே திங்கட்கிழமையில வரும் மூன்றாம் பிறையை தரிசிப்பது சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். பொதுவாக மூன்றாம் பிறை சூரியன் மறைந்த பிறகு மாலை ஆறு முப்பது மணி அளவில் தோன்றும். இந்த நாள்காட்டியில மூன்றாம் பிறை பார்ப்பது வணங்குவது ஆன்மீக ரீதியாக ரொம்பவும் முக்கிய வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த மூன்றாம் பிறை சந்திரனை தரிசிக்கும் வேளையில கையில காசை வைத்து மூடிக்கொண்டு வலமாக மூன்று முறை சுற்றி மீண்டும் ஒரு முறை பிறையை தரிசித்து வணங்க வேண்டும். பெண்களுக்கு பார்த்தீங்களா மாங்கல்ய பலம் ஏற்படும். மூன்றாம் பிறை நாளில் சந்திர தரிசனம் காண்பவங்களுக்கு ஞாபக சக்தியானது அதிகரிக்கும் அப்படிங்கிறது காலங்காலமாக இருந்துட்டு வர ஒரு விஷயம்.
மனக்குழப்பங்கள் அனைத்துமே நீங்கும். அது மட்டும் இல்லாமல் கண் பார்வையானது உங்களுக்கு தெளிவாகும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த நாளில் ரொம்பவும் உகந்ததாகவும் சொல்லப்படும் இந்த தரிசனத்தை கண்டிப்பாக எல்லோருமே பயன்படுத்துங்க. அறிவு ஒளி பெற்று தெளிந்த மனநிலையை அடைய முடியும். தொடர்ந்து மூன்றாம் பிறை தரிசனம் கண்டு வந்தாலே எந்த நிலையிலுமே மன வியாதிகளே வராது, செல்வ வளமும் பெருகும், தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. மூன்றாம் பிறை தரிசனம் காண்பது ரொம்ப ரொம்ப சிறந்ததாகவும் சொல்லப்படுது. வாய்ப்பு இருக்கிறவங்க தஞ்சை பெரிய கோவிலுக்கு சென்று இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். இன்னும் மூன்றாம் பிறை தரிசனத்திற்கு மட்டுமே இந்த பரிகாரம் இல்லைங்க. எந்த மாதத்தில் வரும் மூன்றாம் பிறை தரிசனத்துமே நீங்கள் தஞ்சை பெரிய கோவிலில் செஞ்சாலுமே அதற்கு உண்டான பலன்களானது நிச்சயமாக அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். வாய்ப்பு இல்லாதவங்க உங்களோட வீட்டு பக்கத்தில் இருக்கும் சிவன் கோவில்களுக்கு சென்று அங்கு உள்ள மரத்தடியில் இந்த பிரசாதத்தை நீங்கள் எறும்புகளுக்கு உணவாக அளித்து வீட்டில் இருக்கும் வறுமையை விரட்டி அடியுங்க. மேலுமே இந்த வழிபாட்டை சரியாக மூன்றாம் பிறை அன்று ஆறரை மணிக்கு செய்வது மிக மிக உகந்ததாகவும் சொல்லப்படுது. இதோடு மட்டுமல்லாமல் உங்களோட வீட்டு பக்கத்தில் சந்திர சூடேஸ்வரர், சந்திர மௌலீஸ்வரர், சந்திரசேகரர் இப்படி ஈசனுக்கு பெயர் இருந்தது என்றால் அந்த குறிப்பிட்ட கோவிலுக்கு சென்று சந்திர தரிசனம் செய்வது பெரும் பாக்கியத்தை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே குழப்பமான ஒரு பிரச்சனையானது தீர்வு கிடைக்காம மனக்குழப்பத்தில் அவதிப்படுறவங்க அன்று மாலை கட்டாயமாக சந்திர பகவானை தரிசனம் செஞ்சு விடுங்க. இப்போது மழைக்காலமாக இருக்கிறது, மேகமூட்டமாக இருக்கிறது, பிறைவு நிலை தெரியவில்லை அப்படின்னா கூட பரவாயில்ல, மேற்கு நோக்கியவாறு நின்று கொண்டு மாலையில் ஆறரை மணிக்கு என்றாலும் கூட பரவாயில்ல, ஆறே முக்கால் மணி வரைக்குமே இந்த இடைப்பட்ட பதினைந்து நிமிட நேரத்தில் வேண்டுதல் வைத்தாலும் உங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்துமே நிச்சயமாக பலிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தில் உங்களோட இப்படிப்பட்ட ஒரு ஆன்மீக சார்ந்த பதிவினை பகிர்ந்து கொண்டதுக்கு நாங்களும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறோம். அதே மாதிரி இந்த த சந்திர தரிசனத்தை மறக்காமல் நீங்களும் செஞ்சு அதனோட பலன்களை முழுமையாக பெறுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம Iniyaval Urchagam சேனலில் முழு நிலவு சந்திர தரிசனம் காண்பது எப்படிப்பட்ட ஒரு சிறப்புகளை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படும். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை கொண்டு நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசுனீங்களா கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கும். அமாவாசை முடிந்து மூன்றாம் நாள் சந்திர பகவானை தரிசனம் செஞ்சாலே அந்த சிவபெருமானையே தரிசனம் செஞ்ச புண்ணியமானது நமக்கு முழுமையாக கிடைக்கும். மூன்றாம் பிறை சந்திர ரூபத்தில் பூலோகத்தில் இருக்கும் மனிதர்களுக்கு சிவபெருமான் பார்த்தீங்களா நேரடியாக காட்சி தருகிறார் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இப்படிப்பட்ட அற்புதம் வாய்ந்த இந்த தன் சந்திர தரிசனத்தை தரிசனம் செய்வது ரொம்ப ரொம்ப புண்ணியம் உங்களுக்கு கொடுக்கும். உங்களுக்கு எப்படிப்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலுமே அது சீக்கிரமாகவே மாறதுக்கு இந்த சந்திர தரிசனம் காண்பது ரொம்ப ரொம்ப சிறந்தது. மேலுமே மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை கழித்து மூன்று நாட்கள் கழித்து மூன்றாம் பிறையில் இதை வணங்குவது உங்களுக்கு பல வகையான மாற்றங்களை உங்களோட வாழ்க்கையில் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். All views.